அரசு தொடர்ந்து தவெக நடத்தும் போராட்டங்களை பயங்கரமாக அலக்களிக்கிறாங்க, எந்த ஒரு நிகழ்ச்சியுமே நடத்த விட மாட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு அவங்க.
இப்போ தான் போராட்டமே நடத்த வந்திருக்கிறாங்க. அந்த போராட்டத்தை வரவேற்போம். அரசு என்றால், காவல்துறை என்றால் சில நிபந்தனைகளுடன் கூடிய அனுமதி தான் தருவார்கள். ஆனால் இவர்களுக்கு அது புதிதாக தெரிகிறது. இப்போ நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சிக்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் எவ்வளோ துன்பப்பட்டிருக்கோம், துயரப்பட்டிருக்கோம், காவல்துறை அடியை வாங்கியிருக்கிறோம், கண்ணீர் புகை குண்டு வாங்கியிருக்கோம், துப்பாக்கிச்சூடை சந்தித்து போராட்டங்கள் நடத்தியிருக்கிறார்கள். இப்போ நாங்களே கூட துப்பாக்கிச்சூட்டை சந்தித்திருக்கிறோம், கண்ணீர் புகை வீச்சு சந்தித்திருக்கிறோம், தடியடி சந்தித்திருக்கிறோம். அதனால் நான் பாமகவில் இருந்த காலத்திலிருந்தும் தற்போதும் கூட நான் காவல்துறையுடைய தடியடிகளை சந்தித்திருக்கிறோம். ஆக ஒரு மக்களுக்கான போராட்ட களத்திற்கு நாம் வருகின்ற போது, அந்த மக்களுடைய வாழ்வுரிமைக்காக போராடுகின்ற போது எல்லாம் தான் இருக்கும். அப்படியே வந்தவொடனே அப்படியே கார்பரேட்டில் இறங்கி அப்படியே கார்பரேட் மேடையில் ஏறி பேசிட்டு போகிறதுக்கு ஒன்றும் இது சினிமா ஷூட்டிங் அல்ல, இது நிஜம். நிழல் வேற, நிஜம். நிஜத்தில் இது போன்ற இடர்பாடுகள், துன்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் எதிர்கொண்டு அரசியல் செய்வதுதான் ஒரு அரசியல் தலைவருக்குரிய அழகு.